ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவியில் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வருகிறோம். எழுப்புதல் வர வேண்டுமானால் நிச்சயமாக சபைகளிலே வரங்கள் கிரியை செய்ய வேண்டும். சபையில் உள்ள மக்கள் வரங்கள் உடையவர்களாக மாற வேண்டும். ஊழியர்களுக்குள்ளே வரத்தை பற்றிய அறிவும் வரத்தை பெற வேண்டும் என்ற ஆசையும் அதை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த வாஞ்சையும் இருக்குமானால் ஆண்டவர் நம்மை எடுத்து பயன்படுத்துவார். ஆதி திருச்சபையிலே ஆண்டவர் ஒரு அற்புதத்தை கொண்டு ஐயாயிரம் பேரை கொண்டு வர முடியுமானால் இந்த நாட்களிலேயும் ஆண்டவர் அப்படி செய்ய முடியும். அதைத்தான் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், அதைத்தான் நாம் வாஞ்சிக்கிறோம். ஆண்டவர் யாரையும் பயன்படுத்த முடியும். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்த எழுப்புதலில் ஆண்டவர் சிறு பிள்ளைகளை பயன்படுத்தினார் எழுப்புதலுக்கு. அந்த கூட்டத்திலே சின்ன பிள்ளைகள் ஜெபம் பண்ணும்போது கூட அற்புதங்கள் நடந்தது. ஆண்டவர் சிறிய சாமுவேலோடு பேசி அவனை மேன்மைப்படுத்தி அவனை ஒரு தீர்க்கதரிசியாகவும் நியாயாதிபதியாகவும் வைப்பாரே. ஆனால் ஆண்டவர் நம் எல்லாருக்கும் வரங்களை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் பாரத்தோடும் கண்ணீரோடும் நாம் ஜெபம் பண்ணுவோம். இந்த நாட்களில் வேதத்திலே நாம் பார்க்கும்போது சபையிலே தேவன் அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், போதகர்கள் என்ற வரங்களை வைத்தார். பின்பு அற்புதங்களை, குணமாக்கும் வரங்களையும், ஊழியங்களையும், ஆளுகைகளையும், பலவிதமான பாஷைகளை ஏற்படுத்தினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களை ஆண்டவர் வரங்களாக தேவனுடைய சபைக்கு கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது, சபையிலே நடக்க வேண்டிய அற்புதங்கள், ஊழியங்கள் மற்றும் பலவிதமான பாஷைகள், ஆளுகைகள், இவைகளெல்லாம் ஆண்டவர் சபையிலே ஏற்படுத்தி ஒழுங்குபடுத்துகிறார். சபை என்பது வல்லமை உள்ளது. சபை என்பது தேவ அதிகாரம் உடையது. இந்த கடைசி காலத்தில் பூமியில் இருக்கிற எல்லா உண்மையான சபைகளுக்குள்ளேயும் ஆண்டவர் அதிகாரத்தையும் ஆளுகையும் வரங்களையும் கொடுத்து சாதாரணமான மக்களை ஆண்டவர் பயன்படுத்த இந்த நாளில் ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்ள வேண்டும்.
சில ஊழியர்கள் வரம் படைத்தவர்கள். எல்லா மக்களும் அந்த ஊழியரை சந்திக்க விரும்புகிறார்கள். அந்த ஒரு ஊழியர் எத்தனை பேரை சந்திக்க முடியும்? ஆகினால் அவரை சந்திக்க முடியாத நிலை ஏற்படுகிறது. ஆனால் ஆண்டவர் சபையிலே சில ஊழியர்களை மாத்திரம் பயன்படுத்த விரும்பவில்லை. சபையில் உள்ள மக்கள் அதே வரங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற விசுவாசம் இந்த நாட்களில் வர வேண்டும். சாதாரணமான மக்கள் ஜெபிக்கும் போது அசாதாரணமான வல்லமை வெளிப்படுகிறதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். முக்கியமாக இந்த நாட்களில் ஆவிக்குரிய பகுத்தறிகிற வரம் தேவை. கடந்த நாட்களில் பார்வை எப்படி இருக்க வேண்டும், பரலோகத்துக்கு உரிய பார்வை நமக்கு வேண்டும். இந்த நாட்களில் பலவிதமான ஆவிகள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள உபதேசங்கள், வெளியில பார்க்கிறதற்கு வேஷம், பக்தியின் வேஷம், ஆனால் அதனுடைய பலனை மறுதலிக்கிற மக்கள் ஏராளம் பெருகி போய்விட்டார்கள். ஏமாற்றுகிற மனிதர்கள் ஏராளம், வஞ்சிக்கிற ஆவிகள் ஏராளம். ஒரு நல்ல எழுப்புதல் இந்த கடைசி நாட்கள் வர வேண்டுமானால் ஆவிக்குரிய பகுத்தறிகிற வரம் நமக்கு தேவை. ஆவிகளை பகுத்தறிய வேண்டுமானால் முதலாவது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். திருத்துவத்தில் மூன்றாவது நபரான பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்திலே வந்திருக்கிறார். ரெண்டாவது, தேவ தூதர்கள், நல்ல பரலோகத்திலிருந்து நமக்கு அனுப்பப்படுகிற தேவ ஆவி நமக்குள்ளே நாம் பார்க்க முடியும். தேவனுடைய ஆவி பரலோகத்தின் தன்மைகளை வெளிப்படுத்துகிற தேவ தூதர்கள், தேவனுடைய ஆவி நாம் பார்க்க முடியும். மூன்றாவது, இந்த உலகத்திலே விழுந்து போன தூதர்கள், பயங்கரமான அசுத்தாவிகள், சாத்தானுடைய கிரியைகள் இந்த உலகத்தில் ஏராளம் பெருகி இருக்கிறது. மனுஷனுடைய ஆவி இருக்கிறது. இப்படி ஆவிகள் இந்த உலகத்தில் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் மனிதர்கள் ஏன் இந்த வரங்களை பெற முடியாமல் இருக்கிறார்கள்? ஏன் வரத்துக்காக நாம் ஜெபிக்கிறதில்லை? வரத்தை ஏன் செயல்படுத்துகிறதில்லை? ஒன்று, தங்களை குறித்தே தாழ்வான மனப்பான்மை. ரெண்டாவது, வரங்களை பெற்றால் அது சரியான வரமா, அல்லாவிட்டால் இது மோசமான வரமா தெரியலையே, நமக்கு என்ன வரம் இருக்குன்னு தெரியலையே என்று சொல்லி வரத்தை குறித்து அவிசுவாசப்படுவது, வரத்தை செயல்படுத்த பயப்படுவது.
இப்படியெல்லாம் நாம் இருக்கும்போது நாம் பயன்பட முடியாது. என் வாழ்க்கையில் பிரசங்கம் பண்ணுவேன், ஆட்கள் மேலே தலையில் கையை வைக்க மாட்டேன். காரணம், சீக்கிரமாக யார் மேலும் கை வையாதே என்ற வசனம் தான் எனக்கு தெரிந்தது தவிர, கைகளை வைத்தால் வியாதியஸ்தர்கள் சொஸ்தமாவார்கள் என்ற அடுத்த பகுதி இருக்கிற வசனத்தை நான் முதலாவது ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகையினால் நான் பிரசங்கம் பண்ணிவிட்டு உட்கார்ந்து விடுவேன். ஆனால் என்னுடைய நண்பர்கள், எனக்கு நல்ல நண்பர்கள் இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், பிரசங்கித்தால் மாத்திரம் போதாது, அந்த வசனத்தை உறுதிப்படுத்த அற்புத அடையாளம் நடக்கணும், ஜெபம் பண்ணு என்று உற்சாகப்படுத்தினார்கள். நான் பிரசங்கம் பண்ணி போய் உட்கார்ந்த பின்பு அவர்களே என்னை உற்சாகப்படுத்தி முன்னுக்கு போ என்று சொல்லி தள்ளி ஜெபிக்க வைத்தார்கள். அப்படி ஜெபிக்க வைத்த போது ஆண்டவருடைய இரக்கம், தயவு, கிருபை இறங்கி செயல்பட்டதை என் வாழ்க்கையில் நான் கண்டேன். உங்கள் வாழ்க்கையிலேயும் பயந்து அவிசுவாசப்பட்டு இருந்து விடாதீர்கள். ஒரு முறை ஒரு கூட்டத்துக்கு போன போது ஒரு நல்ல சாதாரணமான ஒரு ஊழியர் நான் ஊழியத்துக்கு வந்த துவக்கத்தில் என்னை அழைத்து கொண்டு போய் தனியாக உட்கார வைத்து வரங்களை குறித்து பேசி, வெறும் அந்நிய பாஷை மாத்திரம் பேசினால் போதாது, வியாக்கியான வரங்கள் உண்டல்லவா, அதை பெற்றுக்கொள்ளணும். அவர் ஆவலோடு ராத்திரி பதினொன்று பன்னெண்டு மணி இருக்கும் பேசி கொண்டிருந்தார். அடுத்த நாள் ஒரு பெரிய கூட்டத்தில் ஒரு ஊழியர் அந்நிய பாஷையில் பேசி அப்படியே நிப்பாட்டி விட்டார். அதுக்கு முந்தின நாள் இரவு எனக்காக அந்த ஊழியர் பாரத்தோடு ஜெபம் பண்ணார். எனக்கு ஒரு விசுவாசம் இருந்தது. அந்த கூட்டத்தில் வியாக்கியானம் பண்ணி அந்த கூட்டம் முழுவதிலும் ஆவியான் வந்து இறங்கினார். ஒரு முடமான மனுஷன் ஒரு கம்பை ஊன்றி கொண்டு வந்தவன் தூக்கி எறிந்துவிட்டு அந்த நாள் கூட்டத்தில் ஒப்பு கொடுத்து வந்தபோது ஏராளமான மக்கள் கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஆவியானவர் நாட்களில் ஒரு எழுப்புதலுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிற நம்மை ஆண்டவர் வரங்களினால் நிரப்ப நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவர் நமக்கு அந்த வரங்களை பெற்றுக்கொள்ள ஆவிகளை பகுத்தறியணும். ஆண்டவர் பார்க்க சொல்லுகிறதை பார்க்கணும். எரிகோவை பற்றி ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? யோசுவாவின் இடத்தில் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இரண்டாம் வசனத்தை பார்ப்போம். எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையிலே ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லவில்லை, ஒப்பு கொடுத்து விட்டேன் என்று பார். இதுதான் முக்கியம். எரிகோவின் கோட்டையை பார்த்தா அது இருபது அடி உயரத்துக்கு மேலே இருக்கும். அதனுடைய அகலம் ரெண்டு சுவர்கள் அங்கே உண்டு. ஒன்று உள் சுவர், ரெண்டாவது வெளி சுவர். வெளி சுவர் ஆறு அடி அகலம் கொண்டது, உறுதியானது, இருபது அடி உயரம். உள் சுவரை பார்த்தால் பன்னெண்டு அடி அகலம், இருபத்தஞ்சு அடி உயரம். இப்படி வித்தியாசமாக அவைகள் இருந்தது. ஒருத்தரும் உள்ளே போகவும் இல்லை, வரவும் இல்லை. எப்படி அதை மேற்கொள்வது? அதை ஆண்டவர் யோசுவாவுக்கு காண்பிக்கிறார். இதை நான் ஏற்கனவே உனக்கு ஒப்பு கொடுத்துட்டேன், அதை பாரு. அதனுடைய யுத்த வீரர்களை உன் கையில் கொடுத்துட்டேன். லோகரா, அந்த ராஜாவை உன் கையில் கொடுத்துட்டேன். அந்த கோட்டையை பார்த்து பயந்துராத, இதெல்லாம் விழுந்து போகக்கூடியது, அதை பார். உன் கண்களினால் வெற்றியை பார்க்க வேண்டும். நம்மை தடை பண்ணுகிற ஆவிகளை அப்புறப்படுத்த வேண்டும். இந்த நாட்களில் ஆண்டவர் அப்படிப்பட்ட தரிசனத்தை தர ஊக்கமாக ஜெபம் பண்ணணும். இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது வனாந்தரத்தில் அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். திடீரென்று அவருக்கு சத்தம் வருது, இந்த கல்லுகளையெல்லாம் சாப்பிடு அப்பமாக்கி, உனக்கு பசி உண்டாயிட்டே. அவர் இந்த சத்தத்தை கேட்கிறார். உடனே பார்ப்பது, ஆண்டவர் பிதா ஒரு நாளும் கல்லுகளை அப்பமாக்கும்படி செய்து சாப்பிடுன்னு எங்கேயும் பேசலை. பிதா பேசியிருக்கிற வார்த்தை மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். நாற்பது நாட்கள் சாப்பிடாம இரவும் பகலும் ஜெபம் பண்ணிக்கொண்டே பிதாவோடு உலாவிக் கொண்டிருந்த இந்த ஆண்டவர் அவருடைய சத்தத்தை கேட்டு பழகினவர். இந்த சத்தம் கேட்ட உடனே இது பிசாசு என்று அறிந்து அந்த பிசாசை அதட்டுகிறார். இன்னும் பிசாசு பல விதத்தில் தேவனுடைய வசனத்தையே கோட் பண்ணி பேசுகிறான். ஆனாலும் அவர் பிதாவோடு வைத்த அந்த உறவு, அந்த காரியங்களை கண்டுபிடிப்பதற்கு பிதா அவருக்கு உதவி செய்து சாத்தானுடைய பலத்த சோதனைகளிலிருந்து அவர் விடுதலையானதை நாம் பார்க்கிறோம். பேதுரு இயேசுவண்டை வந்து ஒரு முறை சொல்லுகிறதை வாசிக்கிறோம். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிக்கிறோம். அது முதல் இயேசு எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியர்களாலும் வேதப்பாரும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை சீஷர்களுக்கு சொல்லத் தொடங்கினார். அப்பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாது, இது உமக்கு சம்பவிப்பது இல்லை என்று கடிந்து கொள்ளத் தொடங்கினான். அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடறலாக இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை பாருங்கள். பேதுரு நல்ல காரியத்தை சொல்றான், உமக்கு கஷ்டம் வரக்கூடாது, உன் பாடு வரக்கூடாது, நீ சிலுவையில் அறையப்படக்கூடாது, இது சம்பவிக்கக்கூடாது உமக்கு. கடிந்து கொள்ளுகிற ஆண்டவரை. ஆண்டவர் பார்த்தார், இது பேதுரு பேசலை, இது பேதுரு மூலமா சாத்தான் வந்திருக்கிறான், அந்த ஆவியை கண்டுட்டார். எனக்கு பின்னாலே போ சாத்தானே என்று சொன்னார். மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறான். மனுஷனுடைய சிந்தை பாடு வராது, கஷ்டம் வராது, நஷ்டம் வராது, உனக்கு எல்லாமே லாபம். இதுதான் இன்னைக்கு அநேக உலகத்தில் பிரசங்கமாக பேசுகிறார்கள். அதை கேட்க திரளான ஜனங்கள் போகிறார்கள். சாத்தானுடைய உபதேசத்தை கண்டு கொள்ள முடியாமல் ஜனங்கள் சீர்கெட்டு போயிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு அதை அழகாக புரிந்து கொண்டார். யோவானின் சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது இயேசுவை பற்றி என்ன சொல்லி இருக்கிறது பாருங்கள். அப்படி இருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி அவர் இணங்கவில்லை. மனுஷனின் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியது இல்லை. மனுஷனுடைய உள்ளத்தில் இருப்பதை இயேசு அறிந்தார். ஒருவரும் மனுஷரை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டியதில்லை. அவருடைய ஆவி எல்லாவற்றையும் அறிந்திருந்தது. நாத்தான்வேல் ஒரு அத்திமரத்துக்கு கீழே உட்கார்ந்து கொண்டிருந்தான். அவனை கண்டதும் சொல்லுகிறார், நாத்தான்வேலே, நீ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். ஆண்டவரே, உமக்கு எப்படி என்னை தெரியும்? நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும்போதே உன்னை நான் கண்டேன் என்று சொன்னார்.
இயேசுவினுடைய வாழ்க்கையில் அவரை பற்றி மனுஷர்கள் என்ன சிந்திக்கிறார்கள்? ஒரு திமிர்வாதக்காரனை சுகமாக்குகிறார். உடனே அங்குள்ளவர்கள்லாம் நினைக்கிறார்கள், அவன் பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னு சொன்ன உடனே இவர் யார் மனுஷனுடைய பாவங்களை மன்னிக்கிறது? அப்படி சிந்தைகளை அறிந்து பாவம் மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்று சொல்லி, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டு எழுந்து நட என்று சொல்லி அவனை நடக்க வைத்தார். பாவத்தை மன்னிக்க அதிகாரம் உண்டு என்பதை காண்பித்தார். மனுஷனுடைய உள்ளத்தில் சிந்தையில் இருப்பதை அறிந்தார் இயேசு கிறிஸ்து. நாம் வெளிப்பிரகாரமான மக்களை பார்க்கிறோம், உள்ளான ஆவியில் மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை காண பகுத்தறிகிற ஆவி இந்த நாட்களில் தேவை. சரியான சபைகள் எது? சரியான ஊழியர்கள் யார்? சரியாய் தேவனுடைய வார்த்தையை பகுத்து போதிக்கிற மக்கள் யார்? இவையெல்லாம் தெரியாமல் இருப்பதினால்தான் இப்போ யூடியூப்ல பலவிதமான உபதேசங்கள் வந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில நீ குழம்ப வேண்டாம். கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு ஒரு சரியான வெளிப்பாடுகளை இந்த நாட்களில் கொடுக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் என்ன சொல்லுகிறது? எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவில்லை, காது கேட்கவில்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. பன்னெண்டாம் வசனம், தேவன் நமக்கு தம்முடைய ஆவியினால் அதை வெளிப்படுத்துகிறார். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படி தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றிருக்கிறோம். தேவனை பற்றி அறிய, தேவனுடைய காரியங்களை பற்றி அறிய உலகத்தின் ஆவியை நீ பெறக்கூடாது. உலக புஸ்தகங்கள், உலகத்தில் மனுஷன் பேசுகிற வார்த்தைகள், இவைகளை கேட்டு கேட்டு உன் உள்ள நிரம்பக்கூடாது. உன் உள்ள நிரம்ப வேண்டியது தேவனுடைய ஆவி. தேவன் உனக்காக ஆயத்தப்படுத்தினவைகளை அறிவதற்கு. உன் கண் காணல, உன் காது கேட்கல, உன் இருதயத்தில் உணரல, ஆனால் தேவன் தம்முடைய ஆவியினால் அதை உனக்கு வெளிப்படுத்துவார். தாவீதை ராஜாவாக்கும்படி தேவன் இருதயத்துக்கேற்ற தாவீதை தெரிந்து கொள்ளும் போது சாமுவேலை அனுப்புகிறார். தைலத்தை கையில் எடுத்துக்கொண்டு போகும்போது அவனுடைய சகோதரர்களை பார்க்கிறான். மூத்தவன் வரும்போது வளர்த்தியாக இருக்கிறான், நன்றாக இருக்கிறான். அவனை அபிஷேகம் பண்ண நினைக்கும் போது ஆண்டவர் சாமுவேலோடு சொன்னார் அல்லவா, சாமுவேலை நீ முகத்தை பார்க்கிறப்பா, நானோ இருதயத்தை பார்க்கிறவன். ஆண்டவர் நம்முடைய இருதயங்களை பார்க்கிறார்.
நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? எழுப்புதல் வர வேண்டுமானால் சுத்த இருதயம், கபடற்ற இருதயம், நல்ல ஒரு இருதயம் தேவை. நல்ல இருதயத்திலிருந்து தான் நல்ல ஆவி வரும், நல்ல கனி வரும், நல்ல வார்த்தை வரும். இன்றைக்கு தேவ ஆவியானவர் நம்முடைய இருதயத்தை நிரப்பி ஆவியின் மண்டலத்தை பார்க்க ஆண்டவர் உதவி செய்வாராக. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது அறுபத்தி ஆறை வாசிக்கலாம். உத்தம நிதானிப்பையும் அறிவையும் எனக்கு போதித்தருளும், உம்முடைய கற்பனைகளின் பேரில் விசுவாசமாயிருக்கிறேன். உத்தம நிதானிப்பு அறிவு எனக்கு தாரும், போதியும். உத்தமமாய் நிதானிக்கணும், எனக்கு போதனை செய்யும். கேட்போமா? இந்த நாட்களில் ஒரு எழுப்புதலை ஆண்டவர் தர வேண்டுமானால் சரியாக நிதானிக்க தெரியணும். நம்மை நிதானிக்கணும். நாம் யார்? நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். மற்றவர்களையும் சரியானபடி நிதானிக்க தெரிய வேண்டும். அதை ஆண்டவர் போதிக்க வேண்டும். திருமணம் பண்ணுகிற சூழ்நிலைகள் வரும்போது எதை பார்க்கிறாய்? அவங்க வெளியில காணப்படுகிற அழகையோ ஜாதியையோ அல்லாவிட்டால் அவங்களுக்கு இருக்கிற சொத்துக்களையோ, அவங்க மூலமாக உனக்கு என்ன கிடைக்க போகிறது என்ற உலக காரியத்தை நீ பார்க்கக்கூடாது. ஜெபம் பண்ணு. சரியா உன் ஆவியில தெரியணும், இதுதான் ஆண்டவர் நமக்கு நியமித்த பெண், அந்த குடும்பங்கள் எப்படிப்பட்டது என்பதை கண்டுபிடித்து சரியாய் திருமணம் பண்ணினால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். அதுக்காக ஒரு பிரச்சனையுமே வராது என்று அல்ல, பிரச்சனைகள் வந்தாலும் உன் வாழ்க்கையில் ஒரு சரியான படி ஆண்டவர் உனக்கு காண்பித்த அந்த நிச்சயம், அந்த நல்ல ஆவி உனக்குள்ளே இருக்கும். அதனால் வாழ்க்கையில் ஒரு சீன பழமொழி சொல்லுது, நீ யுத்தத்துக்கு போனால் ஒரு முறை ஜெபம் பண்ணா போதும், கடலுக்கு உள்ள போறியா ரெண்டு தடவை ஜெபம் பண்ணு, திருமணம் பண்ண போறியா அதிக நாள் நீ ஜெபம் பண்ணிட்டு தான் திருமணம் பண்ணணும். சும்மா இச்சையில் கண்டபடி பார்க்குற பெண்களை திருமணம் பண்ணி உன் வாழ்க்கையை சீரழிச்சிடாத.
நிறைய பேர் இச்சையினால் நிரப்பப்பட்டு பார்க்குறாங்க, தேவ ஆவி அவங்கள்ட்ட இல்லை. கடைசி காலத்தில் பெற்றோர்களையும் மதிக்கிறது இல்லை, சபையில் போதகரையும் மதிக்கிறது இல்லை. வாழ்க்கையில் கண்டபடி சபைகளில் திருமணங்கள் நடக்கிறத பார்க்குறோம். உன் வாழ்க்கையில் ஆண்டவர் உனக்கு நல்ல ஆவியை கொடுத்து சரியான விதத்தில் ஒரு எழுப்புதல் வர சரியான குடும்பங்கள் இந்த நாட்களில் கட்டப்படணும். அனனியா சப்பிராளை குறித்து பார்க்குறோம். பேதுரு உட்கார்ந்துருக்கிறார், அனனியா சப்பிராள் வருகிறார்கள். அவங்க ரெண்டு பேரும் பேசினது உள்ளறையில் பேசினது, அவங்க சொத்தை விற்று இவ்வளவுக்கு தான் விற்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க முழுசும் கொடுக்கறது மாதிரி மாய்மாலம் பண்ணினதை பேதுரு கண்டுபிடித்தார். ரெண்டு பேரும் அதில் ஒருமனப்பட்டு வந்தபோது அவங்க வாழ்க்கையில் அவங்க அந்த சபையில் நிற்க முடியலை. மாய்மாலம், நிறைய மாய்மாலக்காரர்கள் பெருகிவிட்டார்கள். ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணணும், என் வாழ்க்கையில் மாய்மாலம் இருக்கக்கூடாதப்பா. கர்த்தர் எப்படியாயினும் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியத்தை செய்ய ஆண்டவர் நமக்கு உத்தம நிதானிப்பை கர்த்தர் தரணும். எபேசியர் ஒன்று பதினெட்டை வாசிக்கும்போது, தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும், பரிசுத்தவான்களில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் என்னதென்றும், பத்தொன்பதாம் வசனம், தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவருடைய நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாய் நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்று நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். பிரகாசமுள்ள மனக்கண்களை ஆண்டவர் கொடுக்கணும். அந்த பிரகாசமுள்ள மனக்கண் நமக்கு திறக்கப்படுமானால் தேவனுடைய மகிமை, மகத்துவம், அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை, அவர் நம்மை ஐஸ்வர்யவான்களாக பார்க்கிற தன்மை, நமக்கு இருக்கிற நம்பிக்கை, இவையெல்லாம் வெளிப்படும். ஒரு சகோதரனுக்கு ஆப்பிரிக்காவில் நாற்பது வருஷம் வரைக்கும் கல்யாணமே ஆகலை. என்ன வந்தாலும் தடைப்பட்டு போயிடும். அவன் இந்த வசனத்தை வச்சு, ஆண்டவரே உம்முடைய மகிமையை வெளிப்படுத்தும், ஏன் எனக்கு இந்த தடைகள், எனக்கு என்னன்னே புரிய மாட்டேங்குதே. அவன் போய் ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அவன் கண்களை ஆண்டவர் திறந்தார்.
எப்படி அவனுடைய தாய் இந்த பொல்லாத பில்லி சூனியாவை வைக்கிற ஆட்களிடத்தில் போய் இவனுக்கு திருமணம் ஆச்சுன்னா அந்த அம்மாவுக்கு வர வேண்டிய பணம் வரவு இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொந்த மகனுக்கு திருமணம் ஆகக்கூடாதுன்னு தாய் பில்லி சூனியம் வச்சதை காண்பிக்கிறார் ஆண்டவர். இந்த அம்மாவும் சபைக்கு வர்ற அம்மா தான், சபையில் நீண்ட வருஷமாக இருக்கிற அம்மா தான். ஆண்டவர் அவனுக்கு கிளீனாக வெளிப்படுத்தி சொப்பனத்தில் காமிக்கிறார், எப்படி எங்கே அம்மா என்ன செய்கிறாங்க. அந்த அம்மாவை போய் பார்த்து, ஏம்மா என்ன வாழ்க்கையில் இப்படி செய்கிறீங்கன்னு சொல்ல போது அந்த பிசாசின் கிரியைகளை அதட்டி ஜெபம் பண்ணி அந்த அம்மாவும் மனம் திரும்பின போது இந்த ம இந்த மகனுக்கு திருமணம் ஆச்சரியமாக முடிந்ததாம். பக்தியின் வேஷம், ஒளியின் தூதனுடைய வேஷம் தரித்தவர்கள் நிறைய பேர் உண்டு. சபையிலும் வருவாங்க, வெளியிலையும் இந்த மாதிரி கிரியைகளை செய்கிற மக்கள் இந்த நாட்களில் பெருகி இருக்கிறாங்க. உன் வாழ்க்கையில் ஆவியின் பகுத்தறிவு இருந்தால் ஒழிய இப்படிப்பட்டவர்களை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமான ஒன்று. பவுல் ஒரு அசுத்தாவி பிடித்த பெண், அவனை பற்றி பெருமையா பேசுகிறார். உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர் இவர், ரட்சிப்பின் வழியை நமக்கு போதிக்கிறவர் என்று சொல்லி சத்தமிட்டு கூப்பிடுகிறது, அடிக்கடி கூப்பிடுகிறது. ஒரு குறி சொல்லுகிற ஆவி உடைய பெண். இன்னைக்கு அநேகர் இப்படி பெருமையா நாலு வார்த்தை யாராவது பேசுனா உடனே தலையை கொண்டு கொடுத்து இன்னும் சொல்லுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் பவுல் அறிந்து கொண்டான், இது ஒரு அசுத்தாவி. அந்த ஆவியை விரட்டினார். அந்த அசுத்தாவி அவளை விட்டு நீங்கிற்று. அவளை வச்சு வியாபாரம் பண்ணி சம்பாத்தியம் பண்ணி கொண்டிருந்த ஆட்கள் வெட்கப்பட்டு போய் பவுலையும் சீலாவையும் பிடித்து அடித்தார்கள். இன்னைக்கு இந்த மாதிரி அசுத்தாவி பிடித்து பெருமையாக மற்றவங்களை பற்றி பேசுகிற யாருன்னு தெரியாமலே வாழ்க்கையில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பேதுரு சீமோன் என்னும் மாயவித்தைக்காரனை கண்டார். அவன் ரட்சிக்கப்பட்டான், ஞானஸ்நானம் கூட எடுத்துட்டான், அந்த ஊர்லேயே பெரியவன் என்று பெயர் பெற்றிருந்தான். ஆனால் அவன் எல்லாரையும் பிரமிக்க பண்ணான். அவன் பிலிப்பு செய்த காரியங்களை கண்ட உடனே அவன் ஒப்பு கொடுத்துட்டான். பரிசுத்தாவியை பெறுகிறத பார்த்த உடனே இவன் ஏற்கனவே பணம் வாங்கி வாங்கித்தான் அவன் மாயவித்தை செய்தான். என்ன இவங்க மேலெல்லாம் பரிசுத்தாவி வருகிறான்னு பணம் கொண்டு போன போது பேதுரு கண்டுபிடிச்சிட்டான். அவன் வாழ்க்கைக்கு உள்ளே இருக்கிற கசப்பு, பிச்சு, அவனுக்குள்ளே இருக்கிற துர்க்குணம்.
ஏற்கனவே ஞானஸ்நானம் எடுத்த நம்மெல்லாம் ஒரு பெரிய மாயவித்தக்காரன் ரட்சிக்கப்பட்டான்னா அவனை கொண்டு மேடையில் ஏற்றி ஊர் ஊராக சாட்சி சொல்ல வச்சிருப்போம். ஆனால் பேதுரு அந்த ஆவியின் கண்களால் அதை கண்டான். இந்த நாட்களில் நமக்கு இந்த ஆவியின் கண்கள் திறக்கப்பட்டு சரியான காரியத்தை சரியான நேரத்தில் செய்து சபைகளிலே பரிசுத்தம், நீதி, உண்மை வந்து ஒரு எழுப்புதல் வர ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எழுப்புதலுக்காக இந்த வருஷத்தின் கடைசி நாட்களில் ஆயத்தப்பட்டு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து ஆவியின் வரங்களை ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, இந்த வேளையில் உம்முடைய வார்த்தையை ஜனங்கள் கேட்கும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஆயத்தப்படுத்தி ஆவியின் வரங்கள் பெறாமல் யாராவது கேட்டுக்கொண்டிருந்தால் இந்த ஆவியின் வரங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற மேல் ஒரு விசேஷித்த அபிஷேக வரம் இறங்கி இந்த பகுத்தறிகிற ஆவியின் வரம், சுகமாக்கும் வரங்கள், தீர்க்க தரிசனத்தின் உண்மை வரங்களை பொழிந்தருளும். ஞானத்தை போதிக்கும் வசனம், அறிவை உணர்த்தும் வசனம், தூரத்திலிருந்தே காரியங்களை அறிந்து கொள்ள கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. ஒரு எழுப்புதலை அனுப்பும் ஆண்டவரே. எல்லா சபையின் மக்களும் ஒரு உணர்வடைந்து தேவனை தேடுகிற ஆவியை தாரும். இரக்கமாய் இறங்கி இந்த கடைசி காலத்தில் ஒரு எழுப்புதலை தர ஆவியானவரே அபிஷேகம் பண்ணும், தாங்கிக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் இனிய நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென்.